Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight லாஸில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சு அடுத்தடுத்த வேலைக்கு லெஸ் கேலரிஸாக என்னென்ன டிஷ்ஷெல்லாம் செஞ்சு சாப்பிட்ணுன்றது தான். அதை ஒட்டி இன்றைக்கி நான் உங்ககிட்ட செஞ்சு காமிக்க போகிறது வெஜிடபிள்ஸ், குதிரைவாலி எல்லாம் சேர்த்து போட்ட ஒரு கஞ்சி. அதுக்கு நான் கடாயில் 2 ஸ்பூன் அளவில் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். நைட்டே குதிரைவாலியை ஊற வச்சிடுங்க. எப்போவுமே சிறுதானியம் எல்லாமே ஒரு 8 மணி நேரம் போல் நீங்கள் ஊற வச்சிடணும். எண்ணெய் சூடான பிறகு ஒரு 5லேருந்து 6 போல் வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. ரொம்ப டீப்பாக எதையும் ஃப்ரை பண்ண வேணாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இதையும் சும்மா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. வெறுமனே கஞ்சா குடித்தா அதில் என்ன சத்து இருக்கும்? வெயிட் லாஸ்ன்னும் போது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான காய்கறியெல்லாம் நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு நல்லா cabbage எடுத்து க்ளீன் பண்ணி மின்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு carrot டை பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸும் நல்லா பொடிசாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வேக வச்ச பட்டாணி இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் சாட்டை பண்ணதுக்கு அப்புறமேட்டு நான் 1 கப் அளவில் இந்த மாதிரி குட்டி கப்பில் குதிரைவாலி எடுத்து ஃபுல் நைட் ஊற வச்சுருக்கேன். 1 கப் குதிரைவாலிக்கு 7லேருந்து 8 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் காயெல்லாம் வெந்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் இப்போ 8 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மூடி போட்டு விட்டுடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்த குதிரைவாலியை நல்லா கழுவி அலசி இது கூட சேர்த்துக்கோங்க. கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு சிம்மு இல்லை மீடியமும் இல்லாத அளவுக்கு மத்தியில் வச்சிடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள இந்த மாதிரி வெந்து வந்திருக்கும். ரைஸும் நல்லாவே வெந்திருக்கும். இப்போ காரத்துக்கு கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை.
இதில் ரைஸுக்காக நம்ம குதிரைவாலி எடுத்திருக்கோம், கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கோம். ஆனால் ப்ரோட்டீன் மட்டுமே மிஸ்ஸிங். அதனால் இதை இன்னும் வந்து ஹைலி லோடட் வித் ப்ரோட்டீன்ஸாக மாற்றுறதுக்காக என்கிட்ட வீட்டில் இருந்த Nuts ஒரு 5லேருந்து 6 பாதாமும் முந்திரியும் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா இந்த பவுல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கப் அளவில் நாங்கள் சாப்பிடுவோம். இது வந்து ஒரு 3 பேருக்கு கரெக்டாக இருக்கும். பார்க்கவே யம்மியாக சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது எல்லாருக்குமே சாப்பிடலாம். டயபெட்டிக்ஸில் இருக்கவங்களுக்கும் ரொம்பவே நல்லது. சிறுதானியம் weight loss டயபெட்டிக்ஸில் இருக்கிறவங்க எல்லாமே ரெகுலராக எடுத்துக்கலாம், ஒன்றுமே தப்பு இல்லை. என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டயட் மெனுவோட லிங்க் எல்லாமே ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் என்னோடய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அப்புறம் டெலகிராம் பேஜ் வித்யா வியூஸையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you friends.